கோவையில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் மையத்தில் வைக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு இயந்திரங்களை மக்கள் நீதி மய்ய கட்சி கோவை தெற்கு தொகுதி வேட்பாளர் கமலஹாசன் நேரில் பார்வையிட்டார். கோவை மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தடாகம் சாலையில் உள்ள வாக்கு எண்ணிக்கை மையமான அரசு தொழில்நுட்ப கல்லூரிக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. நேற்றிரவு ஏழு மணிக்கு தொடங்கிய இந்த பணி காலை வரை நீடித்தது. கோவை மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளிலிருந்து நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு வாக்குச்சாவடிகளிலிருந்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாகனங்கள் மூலம் கொண்டு வரப்பட்டு தொகுதி வாரியாக பிரிக்கப்பட்டு தனித்தனி அறைகளில் வைக்கப்பட்டு வருகிறது. இவற்றை வேட்பாளர்களின் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் முன்னிலையில் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் கோவை தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளிலிருந்து வந்துள்ள வாக்குப்பதிவு இயந்திரங்களை அறையில் வைக்கும் பணிகளை கோவை தெற்கு தொகுதி வேட்பாளர் கமலஹாசன் நேரில் பார்வையிட்டார். வாக்குப்பதிவு இயந்திரத்தை வைக்கும் அறைக்கு நேரில் சென்ற கமலஹாசன் பாதுகாப்பாக வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்படுவதை பார்வையிட்டார். பதினைந்து நிமிடங்களுக்கு பின் வாக்கு எண்ணிக்கை மையத்திலிருந்து கிளம்பிய கமலஹாசன் கோவை தெற்கு தொகுதியில் பெரும்பாலான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வந்துவிட்டன, ஒரு சில இடங்களிலிருந்து வரவேண்டியது மட்டும்தான் தற்பொழுதுள்ள செய்தி என கூறிவிட்டு கிளம்பினார். கமலஹாசனுடன் கோவை சிங்காநல்லூர் தொகுதியின் வேட்பாளர் மகேந்திரன் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் நடைபெறும் பணிகளை பார்வையிட வந்திருந்தார்.
அவர் போயிட்டு ரிட்டர்ன் ரொம்ப சூப்பரான
எங்க பைத்தியக்காரன் நிக்கிறது தெரியலையா?
அப்படியே இறங்கி வாண்ணே.
தெரியாது இல்லைங்க. தப்பிச்சிட்டாரு ஒரு அண்ணா, தப்பிச்சிட்டாரு. ரெண்டு.
கொஞ்சம் நல்லா வெளிச்சமா வரும்.
ஆ நம்ம ஓடலாம் டியூட்டியை பார்த்தா எப்படி இந்த தானே போனோம். இங்கே நானாக தான் போனேன். அப்படி.